வணக்கம் நண்பர்களே. நான் இப்போ வந்து அன்னைக்கு சொன்னேன் இல்லைங்களா, அப்போ போன வீடியோல நான் வந்து ரொம்ப அசிங்கப்பட்டிருக்கேன், அவமானப்பட்டிருக்கேன், அதையெல்லாம் வந்து அடுத்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. ஆமாங்க, நான் வந்து வேலைக்கு போயின்னு இருந்தேன். வேலைக்கு போன ஒரு 750 ரூபாய்க்கு சம்பளத்துல போய் ஜாயின் பண்ணியிருந்தேன் இல்லைங்களா. அந்த வேலைக்கு போயிட்டு இருந்தேன். போயிட்டு நல்லா தாங்க ஓடின்னு இருந்துச்சு குடும்பம். ஏன்னா 750 ரூபான்றது வந்து அப்போதைக்கு அது பெரிய விஷயம்தான். ஆனா வந்து பையனையும் படிக்க வச்சுக்கின்னு வேலையும் செஞ்சுக்கின்னு இப்படியே வந்து ஓடிட்டே இருந்துச்சு. 2 வருஷம் வரைக்கும் பரவாயில்ல, எனக்கு ஒரு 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 வருமானம் இருக்கு, ஒரு நிம்மதி இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு போயிட்டே இருந்தேன். ஆனா 2 வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா அந்த ஆபீஸ் மூடிட்டாங்க. மூடிட்டதுக்கு அப்புறம் எனக்கு வேலை போயிருச்சுங்க. என்ன செய்யறது, மறுபடியும் ஆரம்பிச்ச இடத்துக்கே வந்தாச்சு. மறுபடியும் என்ன செய்ய, கஷ்டம், சாப்பாட்டுக்கு கூட கஷ்டங்க. அப்போ நாங்க வந்து போயிட்டு பக்கத்துல நிலத்துல போயிட்டு வேர்க்கடலை போட்டிருப்பாங்க. அந்த வேர்க்கடலையை எடுத்துட்டு வந்துட்டு அதை சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு இருந்திருக்கிறோங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில எல்லாம் நாங்க இருந்திருக்கிறோம். பக்கத்துல போயிட்டு கரும்பு தோட்டம் இருக்கும், கரும்பை வெட்டி எடுத்துன்னு வந்து கரும்பை சாப்பிட்டுட்டு படுத்துன்னு தூங்குன நாளெல்லாம் கூட இருக்குதுங்க. நாங்க அந்த மாதிரி எல்லாம் கஷ்டப்பட்டிருக்கிறோம். அதுக்கப்புறமா வந்து திருப்பியும் வந்து நான் என்ன செஞ்சேன், இப்படியே இருந்தா வந்து நம்ம வந்து பிள்ளைய படிக்க வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், ஒரு கடையில போயிட்டு பொம்மைங்க, சாமி பொம்மைங்க இருக்கும், அந்த பொம்மைங்களை எடுத்துட்டு போயிட்டு கோயிலுங்களை போயிட்டு வித்துட்டு வரணும். அப்படி வித்துட்டு வந்தா ஒரு அட்டை இருக்கும். அந்த ஒரு அட்டையை வித்தா எனக்கு வந்து 10 ரூபாய் கிடைக்குங்க. சரி, அப்படியே இருந்தாலும் நம்மளுக்கு அந்த செலவுக்கு போகட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் எடுத்துன்னு போயிட்டு கோயில் கோயிலா போயிட்டு நிப்பாங்க. நான் பொம்மைங்களை வச்சுன்னு சாமி கும்பிட வரவங்க எல்லாம் அந்த பொம்மைங்க பிடிச்சிருக்கிறவங்க எல்லாம் அந்த ஒரு ஒரு பொம்மை வாங்கிட்டு போவாங்க. எனக்கு ஒரு பொம்மை வித்தாக்க எனக்கு அதுல 10 ரூபாய் வரும். 10 பொம்மை வித்துனாவே 100 ரூபாய் வரும். அந்த 100 ரூபாய் வர்றதுக்கு நான் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் நிப்பேன். அந்த மாதிரி வித்து அதை எடுத்துட்டு வந்து தாங்க நாங்க அரிசி வாங்கிட்டு வந்து சாப்பாடு செஞ்சு சாப்பிடணும். இதே மாதிரி கொஞ்ச நாள் இதே கஷ்டத்திலேயே ஓடின்னு இருந்துச்சுங்க. ஆனா நம்ம சொந்தக்காரங்க இருக்கிறாங்க இல்லைங்களா, நம்ம சொந்தக்காரங்க வாழ்ந்தாலும் அவங்களுக்கு வந்து நல்லா வாழ்ந்துட்டா, நல்லா நம்ம கையில காசு இருக்கு, நல்லா இது இருக்கு அப்படின்னா தேடி வருவாங்க. அதே வந்துட்டு நம்ம கிட்ட எதுவுமே இல்லை, நம்ம கஷ்டத்துல இருக்கிறோன்னா யாரும் கிட்ட கூட வரமாட்டாங்க, எல்லாம் அப்படியே தூரமா போய் நிற்பாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில தாங்க நானும் வளர்ந்தேன். அதுக்கப்புறம் மறுபடியும் தேடி போயிட்டு ஆபீஸ் ஆபீஸா தேடுவேங்க, எங்கேயாச்சும் வேலை இருக்கா, வேலை இருந்தா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்பெல்லாம் நிறைய பேர் நிறைய இடத்துல வந்து வாண்டடுன்னு சொல்லி போட்டுருவாங்க. ஆனா அப்பெல்லாம் போர்டெல்லாம் போட்டெல்லாம் வைக்க மாட்டாங்க, வாண்டடுன்ற இதுவே கிடையாது. நம்ம தேடி போயிட்டு எங்க இருக்கோ ஆபீஸ்ல வேலை இருந்தா நம்ம போய் கேட்டு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் இருந்தேன் நான். ஏன்னா அப்போ வந்து இந்த சோசியல் மீடியா எல்லாம் கிடையாது இல்லைங்களா, நம்மளுக்கு போனு அந்த மாதிரி எந்த இதுவும் கிடையாது இல்லைங்களா. அதனால நாம என்ன பண்ணுவோம், தேடி போயிட்டு அங்க ஆபீஸ்ல வேலை இருந்தா கேட்டு வேலைக்கு போவோம். சரின்னு அதே மாதிரி போயிட்டே இருக்கும்போது கலெக்டரேட்ல இருந்து ஒரு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அப்புறமா ஒரு சந்தோஷமாயிடுச்சு, எப்படியாச்சும் இந்த வேலையை நம்ம முடிச்சிடலாம் அப்படின்னு. அது என்ன வேலை தெரியுங்களா? இந்த பசங்க எல்லாம் வந்து கடைங்கள்ல படிக்காம வேலை செஞ்சுன்னு இருப்பாங்க. அந்த வேலை செய்யறவங்கள பசங்களை நம்ம கூட்டின்னு வந்து சைல்டு லேபர் அப்படின்ற பசங்களை கூட்டின்னு வந்து நம்ம வந்து படிக்க வச்சு அதுங்களை எடுத்துன்னு போய் பெரிய ஸ்கூல்ல சேர்க்கணும். ஆனா அந்த பசங்களை போய் கூட்டின்னு வர்றது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுங்களா? அந்த பசங்க வந்து டெய்லி டீ கிளாஸை கழுவிட்டு டீ கடைங்கள்ல, அப்புறமா நம்ம இந்த பிஸ்கெட்டு இதெல்லாம் விற்கிறாங்கல்ல அந்த கடைங்கள்ல, அதுல எல்லாம் வேலை செஞ்சுன்னு இருப்பாங்க. ரோட்ல விளையாடி இருப்பாங்க, ஸ்கூலுக்கு வராம படிக்காம. அப்படி இருந்த பசங்களை எல்லாம் கூட்டின்னு வரணும். வீடு வீடா போவோம். வீடு வீடா போயிட்டு பசங்க இருக்கிறாங்களா, படிக்காத பசங்க இருக்கிறாங்களா, நாங்க கணக்கெடுத்து அவங்கள கூட்டிட்டு வந்து ஸ்கூல்ல ஒரு ஸ்கூல் நாங்களே ஸ்கூல் ஒரு வீடு எடுத்து அதுல பசங்களை உட்கார வச்சு அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா எழுத படிக்க எல்லாம் நாங்க கத்து கொடுத்து அவங்கள கூட்டின்னு போயிட்டு நாங்க பெரிய ஸ்கூல்ல சேர்க்கணும். அதனால ஒரு வருஷம் வந்து அவங்களுக்கு வந்து நாங்க வந்து பாடம் நடத்துவோம். அந்த ஒரு வருஷம் இப்படியே சைல்ட் லேபர்ல இருந்து 1500 ரூபாங்க சம்பளம். அந்த சம்பளத்துல நான் போயிட்டு வேலை செஞ்சேன். அப்படியே செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பசங்களை வந்து நல்லா படிக்க வச்சு அந்த என்கிட்ட படிச்ச அந்த மாதிரி வேலை செஞ்சுன்னு இருந்து கூட்டின்னு வந்து படிக்க வச்ச பசங்களே வந்துட்டு +2 டிகிரி படிக்கிற அளவுக்கு கூட்டி போயிருக்காங்க. அது வந்து பார்த்து டீச்சர் நான் இந்த மாதிரி படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அதுல ஒரு சந்தோஷம் இருக்குது பாருங்க. அதுதாங்க பெரிய விஷயம். அந்த மாதிரி ஒரு சந்தோஷமெல்லாம் பட்டு இருக்குங்க. அது எனக்கு போதுங்க, அவ்வளவு பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து இல்லாதவங்களுக்கெல்லாம் கூட நம்ம ஏதோ நம்மளால முடிஞ்சது உதவியை நம்ம செய்வோம். அந்த பசங்களை சைல்ட் லேபர் படிக்கிற பசங்களுக்கு அப்பா அம்மா வந்து என்ன கேட்பாங்க தெரியுங்களா? பையன் வந்து இப்ப வேலை செஞ்சு எடுத்துட்டு வந்து எங்களுக்கு காசை கொடுப்பான், நாங்க என்ன செய்யறது, நாங்க இப்ப சாப்பாட்டு கூட வழி இல்லாம இருக்கிறோமே. அந்த பேரண்ட்ஸுக்கு வந்து பசங்க மேல மாசம் மாசம் 100 100 ரூபாய் போட்டுட்டு வருவாங்க. அந்த பசங்களுக்கு 100 100 ரூபாய் போட்டுட்டு வந்து அந்த காசு வந்து 1000 ரூபாய் அந்த மாதிரி மாசம் வருஷத்துக்கு வரும். அந்த காசை எடுத்து பேரண்ட்ஸுக்கு கொடுப்போம், அவங்க இதை வச்சு செலவுக்கு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி எல்லாம் செஞ்சுட்டே வரும்போது என் பையனை வந்து அப்படியே படிக்க வச்சுங்க. 10th போயிட்டான் எங்க பையன். 10th வரைக்கும் படிக்க வச்சுட்டேங்க. 10th exam எழுத போறான். அது வரைக்கும் இந்த ஸ்கூல்லையும் இவங்களையும் நல்லா பண்ணிட்டு இருந்தேன். ஆனா என் பையன் வந்து தனி ஒரு அம்மாவா இருந்து அப்பாவோட இதுவே அரவணைப்பே இல்லாம தனி ஒரு அம்மாவா இருந்து கஷ்டப்பட்டு வளர்க்கறது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுங்களா? அதுவும் ஆம்பளை புள்ள, பொட்டை புள்ளைனாலும் பரவாயில்லைங்க, நம்ம சொல்றதை கேட்டுட்டு இருக்கோம். ஆனா ஆம்பளை புள்ள, ஆனா நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும்தாங்க கேட்பான். அது என்ன சொல்றேனோ அதை செஞ்சுட்டு அழகா அவன் பாட்டுன்னு இதை சாப்பிட்டுட்டு உட்காந்துரு, இதை பண்ணிட்டு இருந்தா அதே மாதிரி இருப்பான். ஆனா அவனுக்குள்ளவும் ஒரு ஃபீலிங் இருந்திருக்கு பாருங்க. எல்லாரும் வந்து பசங்களை வந்து அவங்க அப்பா அம்மா கூட்டின்னு வந்து, அப்பா கூட்டின்னு வந்து வண்டியில ஸ்கூல்ல விடுவாருங்க. இந்த புள்ள அதை பார்த்துட்டு இவனும் ஏங்கி இருக்கான், நம்மளையே நம்ம அப்பா ஏன் நம்மளை கூட்டின்னு வந்து விடல, நம்ம அப்பா ஏன் இல்லை நம்ம கூட நம்மளை கூட்டின்னு வந்து விடலை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணியிருக்கிறான். ஆனா வந்து நான் வந்து கஷ்டப்படுவேன் சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் என்கிட்ட சொல்லாம அவனே நான் அம்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அப்படியே ஓடின்னு இருந்துச்சுங்க. எக்ஸாமும் எழுதிட்டான். இந்த சைல்ட் லேபர் ஸ்கூல்ல வேலை செஞ்சுன்னு இருந்தா இல்லைங்களா, இந்த சைல்ட் லேபர் அங்க இருந்த பசங்களை எல்லாம் கூட்டிட்டு வந்து, கூட்டிட்டு வந்து படிக்க வைக்க அந்த பசங்க எல்லாம் வந்துட்டு அங்க சைல்ட் லேபரே இல்லாம போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த அந்த ஏரியால அந்த ஸ்கூலை க்ளோஸ் பண்ணிட்டாங்கங்க. என்ன செய்யறது, ரொம்ப கஷ்டங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஆரம்பிச்ச இடத்துக்கே வந்தாச்சு. எவ்வளவு கஷ்டமா இருக்கும், மறுபடியும் வேலை இல்லை, மறுபடியும் எங்க போய் தேடுறது, தேடிட்டே இருக்கணுமா நம்ம லைஃப் ஃபுல்லா அப்படின்னு ரொம்ப உட்கார்ந்து அழுவாங்க. நான் நிறைய கண் அழுது இருக்கிறேங்க உட்காந்து. நான் என்ன செய்ய போறேன், இந்த பையனை வந்து பத்தாவதோட நிறுத்திடணும் அப்படின்ற ஒரு ஃபீலிங், ஒரு பயம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து மறுபடியும் போயிட்டு போயிட்டு ஒவ்வொரு ஆபீஸா வந்து வேலை தேடுவேன். வேலை தேடிட்டே இருந்தேங்க. ஒவ்வொரு ஆபீஸா வந்து வேலை தேடும்போது அப்போ வந்து ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனில ஆள் தேவைப்பட்டது. அப்போ ஒரு சந்தோஷமாயிடுச்சு. ஆனா அங்க வந்து 1700 ரூபாங்க சம்பளம். ஒரே சந்தோஷங்க, பரவாயில்ல, ஒரு 200 ரூபாய் நம்மளுக்கு அதிகமா கிடைக்குது இல்லையா, இந்த 200 ரூபாவை நம்ம சேர்த்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணேங்க. அதுக்கப்புறம் அந்த வேலைக்கு போய் ஜாயின் பண்ணிட்டேங்க. அதுக்கப்புறம் கூட்டி என் பையனை வந்து +1 போய் சேர்த்துட்டேங்க. இதே மாதிரி தாங்க போயின்னு இருந்துச்சு. வேலை போயிடும், அதுக்கப்புறம் மறுபடியும் நான் வந்துட்டு வேற வேலை தேடுவேன், மறுபடியும் வேலை போயிடும், மறுபடியும் வேற வேலை தேடுவேன். எவ்வளவு கஷ்டம் தெரியுங்களா வாழ்க்கையில. அப்பா இத வந்து சொல்லவே முடியாதுங்க. ஏன் நன்றி வணக்கங்க. அடுத்த வந்து நான் இன்னும் எவ்வளவு பண்ணேன், எவ்வளவு கஷ்டப்பட்டேன், அதுக்கப்புறம் என்ன வேலை செய்ய தேடுனேன், என்ன பண்ணேன் அப்படின்றதெல்லாம் அடுத்த வீடியோல சொல்றேன். நன்றி, வணக்கம், பாய்.